மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஒய்ஸ்ரேன் பிரிஞ்ச், ஓஸ்லோ, நோர்வே. தலைப்பு உடைக்கப்படாத சங்கிலி. வாசிக்க வேண்டிய வேத பகுதி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் தொடங்கி ஐந்தாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்துப் பார். உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான். உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள். ஒரு கோடை விடுமுறையின் போது நானும் எனது நண்பனும் ஸ்கொட்லாந்தின் வடகிழக்கில் இருக்கும் கேர்க்வோல் என்னும் துறைமுக நகருக்கு சென்றோம். அந்த சிறிய நகருக்கு பெருமை தருவது அங்கிருக்கும் பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மேக்னஸ் ஆலயமாகும். நோர்வேயைச் சேர்ந்த ஏர்ல்ட் ரொன்வால்ட் என்பவரால் நிறுவப்பட்டது. ஞாயிறு ஆராதனைக்கு போனோம். பெரிய ஆலயம் மக்களால் நிரம்பியிருந்தது. ஆராதனை ஆரம்பிக்க நேரம் இருந்ததால் ஆலயத்தின் உட்பக்கத்தை பார்த்தேன். கூரையின் உட்பக்க வளைவுகள் கிறிஸ்துக்கு பின் ஆயிரம் தொடங்கி ஆயிரத்து நானூறாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட கால கட்டடக்கலையைச் சேர்ந்ததாக இருந்தது. அந்த காலத்திலிருந்து இன்று வரை எத்தனை சந்ததியினர் இந்த ஆலயத்தில் ஆராதித்திருப்பார்கள் என்று நினைத்து பார்த்தேன். வழிநடத்தல், ஆதரவு, ஆறுதல் ஆகியவற்றை தேடி ஆண்டவரிடம் அருந்து போகாத சங்கிலியைப் போல தொடர்ச்சியாக மக்கள் இன்றும் வந்தபடியே இருக்கிறார்கள். அந்த ஆலயத்திலிருந்து நான் அதை நினைத்தாலும் எனது ஊரின் சிறிய ஆலயத்திலும் அப்படித்தான். கடவுள் எங்கும் ஒருவரே. நாம் பலர்தான் ஒன்று கூடி ஒரே ஆண்டவரை தொழுகின்றோம். ஜெபம். அன்பான ஆண்டவரே, பல சந்ததி விசுவாசிகள் தங்கள் அயலவருடன் ஒன்று கூடி உங்களை ஆராதிக்கவும் விசுவாசத்தை அறிக்கையிடவும் உதவியவர்களுக்காகவும் நீங்கள் கொடுத்த கிருபைக்காகவும் அன்புக்காகவும் நன்றி கூறுகின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: அருந்து போகாத சங்கிலி போன்று தொடர்ச்சியாக உங்களை தேடுபவர்களில் நானும் ஒருவன். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் அவருடைய பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.